Hi friends, welcome to Ennulagam VCR channel.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டீ டைம் ரெசிபி தான், மிளகா பஜ்ஜி. பொதுவாகவே மிளகா பஜ்ஜினா எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக குறைவான டைமில் நாம் இதை செய்ய முடியும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 250 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின கடலை மாவு எடுத்திருக்கேன். இல்லைன்னா வீட்டிலேயே கூட பஜ்ஜி மாவு ரெடி பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா கடையில் வாங்குகிற பஜ்ஜி மாவு மிக்ஸ்லேயே செஞ்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. அப்புறமா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்த அப்புறமா நம்ம கையாலே இதை நல்லா கலந்து எடுத்துடலாம். அந்த உப்பு, சோடா உப்பு எல்லாமே இதில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நாம் கலந்து எடுத்துடலாம். நீங்கள் கையாலே இதை நல்லா கலந்து எடுத்துடலாம். இல்லைன்னா விஸ்க் அல்லது ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துற வேண்டாம். அதனால தான் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அவ்வளோதான். நான் இன்றைக்கி 4 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு மிளகாயை அப்படியே சேர்த்தோன்னா அதில் டேஸ்ட் இருக்காது, மசாலாவும் உள்ளே இறங்காது. அதனால் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் மிளகாயை சேர்த்துட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். ஒவ்வொன்றா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா மிளகாயில் படுற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் எடுத்து வச்சுருக்க பேன் சைஸுக்கு தகுந்த மாதிரி மிளகாயை சேர்த்துக்கோங்க. நான் இதில் 4 சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. ஒவ்வொன்றா இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. 3லேருந்து 4 தடவை இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வெந்து அழகாக கிடைக்கும். இந்த மிளகாய் பஜ்ஜி வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா அடுத்த பேட்சையும் நாம் எண்ணெயில் சேர்த்துடலாம். நீங்கள் நிறைய மிளகாய் பஜ்ஜி செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி 4 அல்லது 5 சேர்த்து எடுத்து வச்சுருங்க. இதையும் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நாம் திருப்பி போட்டு எடுத்துடலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ண அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது கூட கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங் டைம் அப்புறமா மழை டைமில் இந்த மாதிரி டீ கூட செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுலகம் VCR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.